ஹலோ நண்பாஸ், welcome back to new video. I am Fantasy with Gopi. So இந்த பர்டிகுலர் வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நம்ம தமிழைனை பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கும். dream11 சம்மந்தமான முக்கிய விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ நமக்கு முன்னாடியே தெரிஞ்ச விஷயந்தான், கேம்லிங் ஆக்ட், அதாவது சூதாட்டங்கள் அந்த பணம் வச்சு விளையாடக்கூடிய அப்ளிகேஷன்லாம் மத்திய அரசு தடை செஞ்சிச்சு. ஸோ அது அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். நவம்பர் 4 அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அந்த கேஸ் ஹியரிங்க்கு வருது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஓகே, நவம்பர் 4 அன்னைக்கு இந்த கேஸ் எவ்வளோ நேரம் ஜஸ்ட் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 30 மினிட்ஸ், ஒரு 30 நிமிஷத்துக்குள்ளே தான், அரை மணி நேரத்துக்குள்ளே தான் அந்த கேஸே நடந்துச்சு. அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த கேஸை பொறுத்தளவு 2 நீதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துனாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர் பர்திவாலா மற்றும் கேபி விஸ்வநாத். இவங்க 2 பேர் தலைமையில தான் இந்த கேஸ் அப்படிங்கிறது நடந்துச்சு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஆன்லைன் கேம்லிங் நிறுவனங்கள்லாம் இருக்காங்கல்ல, அதாவது தடை செய்யப்பட்ட நிறுவனங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து தான் அங்கேயும் இங்கேயும் கேஸ் போட்டு கடைசியில் உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துச்சு. ஸோ அந்த நிறுவனங்கள்லாம் சேர்ந்து அவங்க லாயர்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, வழக்கறிஞர்கள். ஸோ அதில் மூத்த வழக்கறிஞர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது தடை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிருச்சு. ஸோ ஒரு மாத காலமாக எங்களுடைய வணிகம், அதாவது அவங்களுடைய அந்த பணம் அவங்க சம்பாதிக்கக்கூடியது, இந்த வணிகம், அதில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாமே அதில் ஒட்டுமொத்தமாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு மாத அளவில் இது பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னும் இந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா தடை சட்டம் வந்ததுக்கப்புறம் இன்னும் முழுமையாக தீர்ப்பு கிடைக்கல. ஸோ ஒரு மாதம் ஆயிடுச்சு, எதுனாச்சும் கட்டாயம் தெரிஞ்சாகணும். அதாவது இது இனிமேல் நடக்குமா அல்லது இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற மாட்டம், இதுக்கு ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் அப்படிங்கிற மாட்டம் நம்ம அந்த கேம்லிங் அப்ளிகேஷன் அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜு கிட்ட சொன்னார். ஸோ ஜட்ஜு இதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை அப்படிங்கிறத வச்சிருக்காரு. ஸோ மத்திய கவர்மெண்ட்டுக்கு என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு, நீங்கள் தடை சட்டம் கொண்டு வந்துட்டீங்க. ஸோ இது பற்றிய முக்கிய குறிப்புகள் எல்லாம் அடங்கிய ஒரு தொகுப்பை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். 26, அதாவது நவம்பர் 26 அன்னைக்கு இந்த கேஸ் திரும்பி ஹியரிங் வருது. அன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கம் கட்டாயம் இது பற்றிய முக்கிய குறிப்புகளை நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாட்டம் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ மத்திய அரசாங்கம் கட்டாயம் எதனால தடை செஞ்சிருக்கோம், எந்த காரணம் எல்லாமே முழுமையாக அவங்க ஒரு கட்டாயம் அங்கே சமர்ப்பிச்சு ஆகணும் ஜட்ஜ் முன்னாடி. ஸோ இது மட்டும் அல்லாமல் இது வந்து இதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது அதுக்கு. ஸோ அதுவே நான் பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த ஃபேண்டசி நிறுவனங்கள்லாம் சேர்ந்து வழக்கறிஞர் வச்சுருந்தாங்களா, அந்த மூத்த வழக்கறிஞர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஸ்கில் பேஸ்டு அப்ளிகேஷன் வந்து தடை செய்ய முடியாது, 19(1)(g) அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா இந்த மட்டும் ஸ்கில் பேஸ்டு அப்ளிகேஷன் நீங்கள் தடை செய்யவே முடியாது. ஸோ அதை ஏன் தடை செஞ்சீங்க, அதற்கான விளக்கமும் மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ வரும் நவம்பர் 26 அன்னைக்கு இந்த கேம்லிங் ஆக்ட், அதாவது அந்த தடை செய்யப்பட்ட சூதாட்ட அந்த அப்ளிகேஷன் பொதுவாக, ஸோ அந்த பணம் வச்சு விளையாடக்கூடிய எல்லா அப்ளிகேஷனுமே தடை செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷனுக்கு முழுமையான ஒரு தீர்வு அப்படிங்கிறது நவம்பர் 26 அன்னைக்கு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. Dream11ஆக இருக்கட்டும், எந்த ரம்மி அப்ளிகேஷனாக இருக்கும், எல்லா அப்ளிகேஷனுக்குமே ஒரு முழுமையான விளக்கம் ஒவ்வொரு அப்ளிகேஷனும், அதாவது நீங்கள் ஸ்கில் பேஸ்டு அப்ளிகேஷனை எப்படி தடை செய்யலாம் அப்படிங்கிற மாட்டம் இந்த சைடு நம்ம லாயர்ஸ், அதாவது ஃபேண்டசி அப்ளிகேஷன் லாயர்ஸ் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற அப்ளிகேஷன் நீங்கள் எந்த முறையில் வந்து விதிமுறையில தடை செஞ்சீங்க அப்படிங்கிறதும் ஒரு முழுமையான ஒரு விளக்கத்தை மத்திய கவர்மெண்ட் கட்டாயம் நவம்பர் 26 அன்னைக்கு கொடுக்கப்படுது. ஸோ இதில் வந்து ஃபேண்டசி அப்ளிகேஷன் இயங்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, பர்மனன்ட் பேன் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, அல்லது ரெஸ்ட்ரிக்ஷனோட இயங்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது. மூணு வழியுமே பாசிபிள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சில பேர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சில application fantasy application particularly paid கான்டெஸ்ட்லாம் வந்திருக்கு, ஸோ அதெல்லாம் விளையாடலாமா அப்படிங்கிற மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு மத்திய கவர்மெண்ட் தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு சில அப்ளிகேஷனில் பெய்டு கான்டெஸ்ட் இருக்குது நான் விளையாடுறேன் அப்படின்னா நீங்கள் ட்ரஸ்டட் அப்ளிகேஷனாக விளையாடுங்க, இல்லைன்னா விளையாடாதீங்க. ஏன்னா நீங்கள் பணம் சப்போஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது நாளைக்கு விட்ரா பண்ண முடியல வின் பண்ணதுக்கு அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். ஸோ அதனால் ட்ரஸ்டட் அப்ளிகேஷன், உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு அப்ளிகேஷனை மட்டும் விளையாடுங்க, இல்லைன்னா விளையாடாதீங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அது உங்களுடைய விருப்பம். ஸோ நவம்பர் 26 அன்னைக்கு என்ன தீர்ப்பு வருது அப்படிங்கிறத கட்டாயம் நம்மளோட சேனலில் போடுவோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நான் அடுத்த ஒரு வீடியோ பார்ப்போம் கைஸ். Bye bye.